kovai Karumathampatti பகுதியில் ஒரே இடத்தில் ஒன்று கூடிய யோகா கின்னஸ் சாதனையாளர்கள். கோவையை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வைஷ்ணவி. கடந்த பதிமூன்று வருடங்களாக யோகாவில் பல்வேறு உலக சாதனைகளை செய்துள்ள இவர் அதே பகுதியில் யோவா யோகா அகாடமியை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று யோவா யோகா அகாடமி மூன்றாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு இவரிடம் பயிற்சி பெறும் தமிழகம் முழுவதும் உள்ள யோகா சாதனையாளர்களை ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி கோவை கருமத்தம்பட்டியில் இன்று மே பத்தாம் தேதி நடைபெற்றது. இதில் திருச்சி, கோவை, வேலூர், ஈரோடு, சிவகங்கை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு யோகா சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலானோர் அனைவரும் யோகா சாதனையில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். மாநில, தேசிய, சர்வதேச அளவில் யோகாவில் பல சாதனைகள் புரிந்த வீரர் வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
யோகா யோகா அகாடமி மூன்றாம் வருடம். பல பேர் வந்து யோகா செய்யறது வந்து ரொம்ப டஃப், சிட்டியில் மட்டும்தான் நல்லா கோச்சிங் கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட எல்லா மக்களுக்காகவும் நான் இது வந்து சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேங்க. ஏன்னா கருமத்தம்பட்டி கோயம்புத்தூர்ல இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இங்கே சர்வதேச அளவில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண மூணு வருஷமா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க வைஷ்ணவி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருடமா நான் இவங்களை பார்த்துட்டு இருக்கேன். நிறைய கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இவங்க வந்து ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அத்தனை அவார்ட்ஸ் நீங்கள் என்னோட பின்னாடி பார்க்கலாம் எத்தனை அவார்ட்ஸ் இருக்குங்கிறத. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எப்படி ட்ரெயின் ஆச்சோ அதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. சிட்டி தேடி தான் போகணும்னு கிடையாது, நம்ம பக்கத்து வீட்லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையான விஷயம். வைஷ்ணவி போன்ற ஒரு நல்ல ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இன்னும் பல விருதுகள் இவங்க வாங்கணும். இவங்க ஜீ தமிழ்ல டைட்டில் வின்னர் வாங்கியிருக்காங்க, கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இன்னும் நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கிறதுல வந்து இவங்க ரொம்ப முழு முயற்சியோட இவங்களும் இவங்க குடும்பமும் அதில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து மூன்றாம் ஆண்டு ஆனிவர்சரி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ் நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ யோகா யோகா அகாடமி வந்து இது ஒன்று என்னோட ட்ரீம், என்னோடது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பாவோட ட்ரீமும் கூட. ஆஹ் மூணு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஆஹ் இப்போ வந்து ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைங்கள் இருக்காங்க. நாற்பது பேருமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து கேலோ இந்தியாவில் ஓப்பனிங் செரமனியில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், செஸ் ஒலிம்பியாடில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா இடத்துல வந்து டிவி ஷோஸ் இது ஃபுல்லுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த nationals thirty six to thirty seventh national கேம்ஸில் வந்து நான் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் ஒன் ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேலோ இந்தியா இப்போ நம்ம சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து ஒரு சில்வர் மெடலும், அப்புறம் உத்தரகா உத்தரப்பிரதேஷில் நடந்தது நடந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக்ல வந்து சக்தி சஞ்சனா, அதுக்கப்புறம் தக்ஷயா அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பேர்ல வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சித்தேஷ் அவ வந்து சில்வர் வின் பண்ணியிருந்தாங்க யோகால. ஸோ யோகா வந்து இப்போதான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமா கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் வந்து காமன்வெல்த், ஏஷியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக என்னோட குழந்தைங்க அந்த ஒலிம்பிக்ஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நானும் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கோல்டு கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட எய்ம். அண்ட் இன்னும் நிறையா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும். இன்னும் இன்னும் யோகா வந்து நிறைய பேருக்கு தெரிவிக்கணும். அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து யோகா ஒரு ஒரு பேசிக் திங். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும்னு தான் இவ்வளோ ப்ரைஸஸ் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து பண்ணிகிட்ருக்கோம்.